முடிந்தால் சமர்ப்பியுங்கள் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கிறது. சர்வதேச பிணைமுறியாளர்களோடு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை. முடிந்தால் ஒப்பந்தத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சவால் விடுக்கிறேன். வெளிநாட்டு கடன்களை செலுத்தப் போவதில்லை என்று மக்களுக்கு அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதி பொய்யாக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தால் ஏமாற்றம் அடைந்துள்ளதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையின் 2019ஆம் ஆண்டு அறிக்கையின் பிரகாரம் 4இல் 1 பெண் துஷ்பிரயோகம் மற்றும் உடலியல் ரீதியில் வன்கொடுமை உள்ளாக்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு ஒரு நாள் அல்ல எந்நாளும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். எமது நண்பர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாகவும் அத்தோடு எம்மோடு இணக்கமாக செயற்பட்ட கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதமராகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஆகவே ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். 2024ஆம் ஆண்டின் 44ஆம் இலக்க அரச நிதி முகாமைத்துவ சட்டத்தின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதிக்கு இடைக்கால கணக்கறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்ட முன்மொழிவுகளுக்கு அமைய 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடனத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டத்தில் இருந்து விலகினால் பாரதூரமான நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவே உண்மை. இதனையே நாங்களும் ஆரம்பத்திலிருந்து குறிப்பிட்டோம். சர்வதேச நாணய நிதியத்தை தவிர்த்து செயற்பட முடியாது. இருப்பினும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சில நிபந்தனைகள் மீள் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் மேடைகளில் ஒன்றை குறிப்பிட்டுவிட்டு தற்போது பாராளுமன்றத்தில் பெரிதொன்றை சமர்ப்பித்திருக்கின்றது. 2025 ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால கணக்கறிக்கையில் கடன் 4000 பில்லியன் ரூபாவாக எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த 4 மாத காலப்பகுதிக்கு 1600 பில்லியன் ரூபாய் அரச வருமானம் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக 4800 பில்லியன் ரூபாய் அரச வருமானம் எதிர்பார்க்கப்படுகின்றது. தேசிய கடன் மறுசீரமைப்பால் ஊழியர் சேமலாப நிதிய பயனாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இவர்களின் நலன் கருதி அரசாங்கம் ஏதேனும் நடவடிக்கைகளை எடுக்கும் என்று எதிர்பார்த்தோம். இருப்பினும் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. ஆகவே அரசியல் மேடையில் குறிப்பிட்டதொன்று செய்வது பிறிதொன்று. சர்வதேச பிணைமுறியாளர்களோடு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. ஆகவே இனி ஏதும் செய்ய முடியாது என்ற ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் குறிப்பிடுவதை அவதானிக்க முடிகிறது. ஒப்பந்தம் இன்னும் கைச்சாத்திடப்படவில்லை. முடிந்தால் கைச்சாத்திட்ட ஒப்பந்தத்தை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதாக சவால் விடுத்திருக்கின்றார். சர்வதேச பிணைமுறிகள் இருந்து பெற்றுக்கொண்ட 12.5 பில்லியன் டாலர் கடன்களில் பெருமளவானவை மோசடி செய்யப்பட்டன.
ප්‍රචණ්ඩත්වයට එරෙහිව 2019 එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ වාර්තාවේ තියෙනවා වයස 15ට වැඩි ලංකාවේ කාන්තාව 4 දෙනෙක්ගෙන් එක්කෙනෙක්ට කතානායකතුමා ලිංගික හෝ ශාරීරික ප්‍රචණ්ඩත්වයට මුහුණ දෙන්න සිදු වෙලා තියෙනවා.
ஆகவே ஆட்சிக்கு வந்தவுடன் கடன்களை செலுத்த முடியாது என்று சர்வதேச பிணைமுறியாளர்களிடம் குறிப்பிடுவோம் என தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் குறிப்பிட்டது.
ඉතාම ඛේදජනක කතාවක් මේක.
நாட்டு மக்களிடம் உண்மையை சொல்லுங்கள்.
අගමැතිතුමිය ඇතුළු අනිත් කාන්තා සංසදයේ මන්ත්‍රීවරියන් මං හිතන්නේ අද තැඹිලි පාට ඇඳගෙන ඉන්නවා.
75 ஆண்டுகால அரசியலில் நாட்டுக்கு ஏதும் நன்மை கிடைக்கவில்லை என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
අපිටත් මේ තැඹිලි පාට එකක් දුන්නොත් අපිත් මේක අතේ තියාගෙන ඉන්නවා.
இவர்கள் குறிப்பிடுவதை போன்று ஏதும் நடக்கவில்லை என்றால் எந்த துறையிலும் நாடு முன்னேற்றம் அடைந்திருக்காது.
හැබැයි අද විතරක් නෙවෙයි, හැමදාම අපි කාන්තා ප්‍රචණ්ඩත්වයට එරෙහිව වාර්තාවේ තියෙනවා වයස 15ට වැඩි ලංකාවේ කාන්තාව 4 දෙනෙක්ගෙන් එක්කෙනෙක්ට කතානායකතුමා ලිංගික හෝ ශාරීරික රූපක ප්‍රචණ්ඩත්වයට මුහුණ දෙන්න සිදු වෙලා තියෙනවා.
அரசாங்கம் மக்களை ஏமாற்றியுள்ளது. ஏமாற்றமடைந்த மக்களும் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதாக நேற்றைய தினம் ஹர்ஷ டி சில்வா தன்னுடைய விவாதத்தில் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.
ඉතාම ඛේදජනක කතාවක් මේක.